அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். புஷ்கர் சந்தையில் தற்போது என்ன வகையான குதிரைகள்லாம் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரையில் சிறிய ரக குதிரை, ஆண் குதிரை. இது 30 ரூபா வருது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதே வண்டி குதிரையில் ரெண்டு கால் வெள்ளையில் பெண் குதிரை. இதுவும் வந்து 30,000 ரூபா வருது. நல்லா சைஸில் இருக்கக்கூடிய குதிரை. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன குதிரைகள் வேணும்னாலும் நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் முன்பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் 2 நாட்கள் தான் இங்கே இருக்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய குதிரைகள் திரும்ப இருக்குமாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாருதி எவ்வளோ விலை விவரம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மாடல் ஹார்சஸ் வந்து அனுப்பியிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா பெண் குதிரை, வண்டியிலையும் போய்க்கும். ஏர் சவாரி, 2 பல்லு தான் இந்த குட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா 30,000 ரூபா தான் வருது. இந்த மாதிரி சின்ன குதிரைகள் நீங்கள் தேவை, சிறிய ரக நாட்டு குதிரைகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், சிறிய ரக நாட்டு குதிரையிலே நல்லா ரைடிங் பழக்கம் இருக்கக்கூடிய குதிரையாக இருக்கும் கூட இருக்குது இந்த குதிரைகள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி வாடகையோடு கொண்டு வந்து சேர்க்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 55 ரூபா நம்ம தமிழகத்துக்கு வந்து சேரும்போது வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய ரக நாட்டு குதிரையில் குட்டிகள். இதெல்லாம் மார்வாரியில் ஆண் குட்டி. இந்த குட்டி பஞ்சகல்யாணியில் 9 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொடி குட்டி. இந்த குட்டி, இந்த மாதிரி குட்டிகள் நம்ம எடுத்துகிட்டு வரதில்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 45,000, 35,000 அப்படின்னு சொல்லி அது சொல்லக்கூடிய விலைகள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய குட்டிகள். இந்த மாதிரி குட்டிகள் தான் கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கிது. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முட்டியங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டி ரெண்டும் தட்டாமல் இருக்கக்கூடிய குட்டிகளாக பார்த்து நம்ம வாங்கணும். ஏன்னா முட்டியங்கால் குட்டிகள் வாங்கிட்டிங்கன்னா பெருசானாலும் அந்த பின் சப்பை ரெண்டுமே வந்து தட்டும். இந்த குட்டியை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 11 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய குட்டி 1 லட்ச ரூபா வருது நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குறதோட. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் என்ன குதிரை வேணுமோ நீங்கள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் செலுத்தி விடலாம். உங்களுக்கு பணம் செலுத்தியவுடன் உங்களுக்கு தேவையான குட்டிகள் உங்கள் பட்ஜெட்டில் என்னென்ன குட்டிகள் இருக்கோ அதெல்லாம் போடப்படும். போட்டு நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 2 குட்டி விற்றுட்டாங்க. மீதி 2 குட்டி, ஒரு குட்டி 80,000 ரூபா, ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த குட்டியோடைய தரத்துக்கு தகுந்தாப்புல விலைவாசி மாறும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஆண்குட்டி. இதோடைய விலை பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா சுழி வந்து தவமணியும் கன்னிக்கட்டும் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு பெண் குட்டி. இந்த குட்டி பார்த்திங்கன்னா நல்லா சைஸில் இருக்குது, ஸ்பாட்டடோடு இருக்குது. ஸ்பாட்டட் இருக்கனால இது கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா தான் கேட்டிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய குட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு 11 சுழியில் இருக்கக்கூடிய பெண் குதிரை, அளவில் சின்ன குதிரை, லயன் குதிரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு செல்லர் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 4 லட்ச ரூபா. நன்றி, வணக்கம்.